நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம குரு வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக rahu ketu வை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025. சுமார் 120 நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு 6 மாதம். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் 2 மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் 12 ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, இப்போ நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். கடந்த வருடம் 2024 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் முதல் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 அன்று வக்கர நிவர்த்தி அடைகிறார். மொத்தம் 120 நாட்கள். இந்த 120 நாட்கள்லையும் குரு பகவான் வக்ர கதியில் 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை சற்று மாறுபட்ட பலன்களை தந்து கொண்டிருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா தனுசு ராசிக்கு 6வது இடத்துல குரு பகவான் வக்ர கதியில் சஞ்சாரம் செய்யும்போது தேவையில்லாத அலைச்சல்களை தந்திருப்பார். 6வது இடம் அப்படிங்கிறது நம்முடைய கடன், நோய் மற்றும் பகை வழக்கு, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சிறப்பு தான். பகையர்களை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், நம்ம நிறைய பேருக்கு பகையாக மாறிடக்கூடிய தன்மை இருந்தது அந்த 120 நாட்கள். பொதுவாக நம்ம உறவினர்களிடமிருந்து தள்ளி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். சிலருக்கு வெளிநாடு போன்ற விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும், வெளிநாடு சென்றிருப்பார்கள், வெளிநாட்டு வாசம் இருந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு உல்லாச பயணம் கூட சென்றிருப்பார்கள். இப்போ அந்த வக்கர நிவர்த்தி தனுசு அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாக தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த போட்டி, பந்தயம், விளையாட்டு போன்ற பல விஷயங்களில் ஈடுபாடு அதிகம். பல விளையாட்டு வீரர்கள் தனுசு ராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். ஒரு மாதிரி சாஞ்சி சாஞ்சி நடக்கக்கூடிய அல்லது ஒரு செவுத்துல சாஞ்சு நிற்கக்கூடிய தன்மை தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் காலில் சக்கரம் கட்டின மாதிரி வேக வேகமாக நடப்பது, ஒரு இடத்துல அவங்களால நிற்க முடியாது, உருண்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க எப்போவுமே வேக வேகமாக நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். தேவை இருக்கோ தேவையில்லையோ ஒரு இடத்துல அவங்களால ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அதே மாதிரி ரொம்ப சத்தம் போட்டு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். சாதாரணமாகவே அவர்களுடைய குரல் சத்தமாக இருக்கும். அதிக கோரோஜனை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கூட கிண்டல் பண்ணுவாங்க. அவங்க பேசும்போது ஒரு விதமான அதிகாரமும் கட்டளையிடுகின்ற உறுதியும் அதில் இருக்கும். இதுதான் ஃபைனல், இதுதான் முடிவானது, நான் அபிப்பிராயம் கேட்கல, முடிவை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணி இருக்கும் அதில். ரொம்ப சுறுசுறுப்பாக வேலை பார்க்கக்கூடியவர்கள்.
கோபம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுடைய குடும்ப சொத்து அப்படின்னு தான் சொல்லணும். இவங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்கிறதும் அந்த ரகசியத்தை பேப்பரில் தினசரி பப்ளிஷ் பண்ணுறதும் ஒன்று தான். சில சமயங்களில் இவங்களுக்கு இவங்க பேசும்போது இவங்க மற்றவர்களை குறை கூறும்போது வார்த்தைகளை அம்பு போல் குத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். குருவை போன்றவர் தான் தனுசு ராசி என்பர்கள். குரு தான் அதிபதி. இந்த மாதிரி குணாதிசயங்கள் கொண்ட தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த 2025 வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு மனைவியோட கட்டுப்பாடு அல்லது பொறுப்புகளை மனைவியிடம் விட்டுவிட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற தன்மை இருக்கும். நிர்வாகம் முழுவதுமாக வாழ்க்கை துணை, பெண்ணாக இருந்தால் கணவனும் கணவனாக இருந்தால் மனைவியிடமும் பொறுப்புகளை ஒப்படைத்து அது வீட்டு நிர்வாகமாகட்டும் அல்லது அலுவலக நிர்வாகமாகட்டும் சற்று ஒதுங்கி இருக்கிற சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி திருமண வாழ்வு நல்ல சந்தோஷமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். பகைவரை வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். இவங்களை ஏற்று இது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் அடங்கி போகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். வயிறு சம்பந்தமான நோய்கள், குறிப்பாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கும். சிகிச்சைக்கு பிறகு அடிவயிறு சம்பந்தமானது, லேசாக மயக்கம் வருகின்ற சூழ்நிலை, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக நம்ம விளையாட்டு வீரர்கள்னு சொன்னோம், அதனால் இவங்களுக்கு அடிக்கடி காலில் அடிபடுற ஒரு சூழ்நிலை இருக்கும். காது சம்பந்தமான பிரச்சனைகள், ஒரு விதமான அழுத்தம் இருக்கிற ஒரு சூழ்நிலை. பொதுவாக குரு பகவானுக்கு ஆறாவது வீடு ஒன்றும் மிகப்பெரிய மோசமான இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆறாவது இடத்துல இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5, 7, 9வது பார்வையாக தனுசு ராசிக்கு 10, 12 மற்றும் 2வது இடத்தை பார்க்குறார். ரொம்ப அற்புதமான ஒரு பார்வை அப்படின்னு தான் சொல்லணும். குரு பார்க்க கோடி நன்மைகள், குரு பார்த்தால் அனைத்து தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது 10வது வீடு அப்படிங்கிறது ஜாதகருடைய அல்லது தனுசு ராசி அன்பர்களுடைய ஜீவனஸ்தானம், அவங்களோட வேலை சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான, வியாபாரம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லக்கூடிய இடம்.
அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்கறதுனால வேலையில் இது வரைக்கும் இருந்த ஒரு விதமான அழுத்தம், ஒரு ப்ரெஷர், டென்ஷன், தேவையில்லாத அலைச்சல் இதெல்லாம் குறையக்கூடிய தன்மை இருக்கும். கொஞ்சம் லெஷேலியாக ஜாலியாக வேலைக்கு போகிறத பார்க்கலாம். அல்லது லெஷேலியாக சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் ஊழியர்களோ அல்லது பார்ட்னர்ஸோ அதை கவனிச்சுக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். மேலோட்டமாக பார்த்துட்டா போகிறோம், அலைச்சல் உளைச்சல் இல்லாமல் தொழிலையோ வியாபாரத்தையோ பார்க்குற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் 10வது வீடு என்பது வருமானத்தை காட்டக்கூடிய இடம். பல வகைகளில் வருமானம் வரும். வியாபாரம்னு மாத்திரம் இல்லாமல் வியாபாரத்திலே குட்டி வியாபாரம், கிளை வியாபாரம்னு ஏதாவது ஒரு வகையில் கூடுதல் பணம் வருகின்ற காலகட்டமாக இருக்கும். அடுத்தது 12வது வீடு, 12 விரயஸ்தானம். குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் காரணமாக செலவுகள் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். தங்களுடைய குழந்தைகளின் பிரசவ செலவுக்காக பணம் செலவழிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது போன்ற பலவிதமான நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத செலவுகளை செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆடம்பர செலவெல்லாம் இல்லை, இந்த மாதிரி தான் செலவு இருக்கும். குறிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு வெளியூர் பயணங்கள் செல்வது, வெளிநாடு பயணங்கள் செல்வது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த வருஷம் அவர்கள் ஏதாவது ஆன்மீக சுற்றுலா சென்று வருகின்ற வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி 12வது வீடு என்பது அயன சயன சுகஸ்தானம். தம்பதிகளுக்குள்ள ஒரு அந்நியோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். பணம் விரையாகும் கண்டிப்பாக. நம்ம வந்து இது பணத்தை செலவழிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானம் இருப்பது தான் ப்ளஸ் பாயிண்ட். அதனால் ஆடம்பரமாக செலவு செய்கிறதோ அல்லது சுப செலவுகளை செய்வதோ பெரிய விஷயமாக தெரியாது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதிகமான பணம் செலவழிகின்ற காலகட்டமாக இருக்கும். நம்ம கட்டுப்பாட்டிலே கடந்த 120 நாட்களாக பார்த்தோம்னா நம்ம கட்டுப்பாட்டிலே இல்லாமல் அலைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் சரியாயிடும். நிம்மதியாக தூங்கலாம், அலைச்சல் குறையும், அதை பார்த்துக்கிறதுக்கு வேறு யாராவது வருவாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குடும்பத்தில் நிம்மதி இருக்குன்னு சொன்னோம். பண வரவு அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ அவர்கள் சொல்லுகின்ற பேச்சை கேட்கின்ற அளவுக்கு மற்றவர்களுக்கு பொறுமையும் அவசியமும் ஏற்படும். அவர்களுடைய வாக்கு வன்மை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கூடி வரும். சொல்லப்போனால் மொத்தத்தில் ரொம்ப அற்புதமான காலகட்டம் தனுசு ராசி என்பவர்களுக்கு. 120 நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கு மருந்து போடுகின்ற அளவுக்கு ஒரு விமோசனமான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.